தொடரும் இஸ்ரேலின் உயிரிழப்புகள், பணைய கைதிகளை மீட்க முடியாமல் திணறல். அமைதி உடன்படிக்கையை முறித்து கொண்ட இஸ்ரேல் தொடர்ந்து காசா மக்கள் மீது தாக்குதல் நடத்துவதன் மூலம் ஹமாஸை வழிக்கு கொண்டு வந்துவிடலாம் என கூறி வந்த நிலையில் தற்போது மரணத்தை மட்டுமே சந்தித்து வருகிறது. உயிருடன் மீட்கப்பட வேண்டிய பணைய கைதிகள் நெத்தன்யாகுவின் தவறான கொள்கையால் உடல்களாக உறவுகளை அடைந்து வருகின்றன. காசா பகுதியில் வியாழன் வரை நூற்று பதினேழு இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் பலியானதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் ராணுவத்தின் அறுநூற்றி மூன்றாவது பெட்டாலியனைச் சேர்ந்த பத்தொன்பது வயது ராணுவ வீரர் சாமுவேல் அராதி என்பவர் தெற்கு காசா பகுதியில் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. காசா பகுதியில் நடந்த சண்டையில் நான்கு ராணுவ வீரர்கள் பலத்த காயமடைந்ததாகவும் கூறப்பட்டுள்ளது. மேலும் ஒருவரது உடலை இஸ்ரேல் ராணுவம் கைப்பற்றியதாகவும் அந்த உடலை இஸ்ரேலுக்கு கொண்டு சென்று மருத்துவ பரிசோதனை செய்தபோது அது இருபத்தி எட்டு வயதான எலியா டோலிடனோ என்றும் இவர் அக்டோபர் ஏழாம் தேதி நடந்த தாக்குதலில் ஹமாஸால் பிடித்துச் செல்லப்பட்டவர் என்றும் கண்டறியப்பட்டுள்ளது. இவர் எவ்வாறு இறந்தார் என்பதை பற்றி எந்த தகவலும் இல்லை. இவரோடு சேர்த்து பிடித்துச் செல்லப்பட்ட மற்றொரு இஸ்ரேலியரான மியா ஷேம் கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி ஹமாஸால் விடுவிக்கப்பட்டார். பேச்சுவார்த்தை நீடித்திருந்தால் டோலிடனோவும் உயிருடன் மீட்கப்பட்டிருக்கலாம். தற்போது இவரது உடலை மட்டுமே இஸ்ரேல் ராணுவத்தால் மீட்க முடிந்துள்ளது. அக்டோபர் ஏழு தாக்குதலின் போது இருநூற்று நாற்பது பேர் பணைய கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். அதில் பெண்கள், குழந்தைகள் என நூற்றி ஐந்து பேரை கடந்த டிசம்பர் ஒன்றாம் தேதி ஹமாஸ் விடுவித்தது. இது தவிர்த்து நூற்று முப்பத்து நான்கு கைதிகள் ஹமாஸின் பிடியில் உள்ளதாக கூறப்படுகிறது. இதில் ஆறு பேரின் உடலை மீட்டதாக இஸ்ரேல் ராணுவம் அறிவித்துள்ளது. இதுவரை இருபது பணைய கைதிகள் இறந்திருக்கலாம் என்று இஸ்ரேல் தரப்பில் கூறப்படுகிறது. இதில் சிலர் இஸ்ரேல் ராணுவ தாக்குதலால் கொல்லப்பட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தொடர் தாக்குதல்கள் மூலம் கைதிகள் அனைவரையும் விடுவிக்க முடியும் என கூறி எழுபதாவது நாளாக இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் ஒரே ஒரு பெண் வீரர் மட்டுமே கடந்த சில நாட்களுக்கு முன்பு உயிருடன் மீட்கப்பட்டார். தற்போது ஆறு பேரின் உடல்களை இஸ்ரேல் மீட்டுள்ளது. இது நெதன்யாகுவின் இராணுவ கொள்கைக்கு கடும் பின்னடைவாக கருதப்படுகிறது.